ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றின வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, Human Capital Management Recruitment and Promotion Division, Central Office, அதாவது Central Bank of India அதுலேருந்து பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். வேகன்சிஸ் வந்து டோட்டலாக த்ரீ தௌசண்ட் வேகன்சி இருக்குது. அது ஓப்பனிங் டேட் வந்து இதுக்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனிங் டேட் வந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கான க்ளோசிங் டேட் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கான ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு உங்களுக்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் வந்து between one four nineteen ninety சிக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து thirty one three two thousand four வரைக்கும் பிறந்தவங்க இதில் அப்ளை பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட இருக்குது இதில் வந்து. அதே மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து graduate degree in any discipline இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபி ஃபிசிக்கல் மெடிக்கல் ஃபிட்னஸ் அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் உங்களுக்கு வந்து அண்ட் அதர் கண்டிஷன்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வந்து W W W dot N A T S dot education dot government dot in இதில் போயிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி ஒன் இயருக்கு இருக்கும். அதில் இதோட அதை பற்றின டீட்டெயில்ஸ் எப்படி என்னங்கிறதெல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க இந்த இதில். அப்புறம் வந்து ஆன்லைன் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. லோக்கல் லாங்குவேஜ் ப்ரூஃப் இருக்கணும் கண்டிப்பாக. ஆன்லைன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருக்காங்க. எதை பற்றி கேட்பாங்க அப்படின்னா எல்லா சிலபஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து quantitative, general English, reasoning, aptitude, computer knowledge, basic retail liability products, அதே மாதிரி basic retail assets products, basic investment products, basic insurance products, இதை பற்றிலாம் சொல்லுவாங்க. Selection will be based on merit per vacancies, merit list drawn depending upon the vacancy, இது மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லோக்கல் லாங்குவேஜ் ப்ரூஃப் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் படித்த சர்டிஃபிகேட் லோக்கல் லாங்குவேஜ் இப்போ படித்த மாதிரி அந்தந்த, அதாவது எந்த ஸ்டேட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதோட லோக்கல் லாங்குவேஜ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் வந்து உங்களுக்கு வந்து எஸ்சிக்கு எத்தனை, எஸ்டி இந்த மாதிரி த தனித்தனி இதாக பிரித்து கொடுத்துருக்காங்க. பீரியட் பீரியட் வந்து இதுக்கான இந்த ஒர்க்குக்கு இந்த ட்ரைனிங் பீரியட் வந்து டுவெல் மந்த்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரூரல், செமி அர்பன் பிரான்ச்சஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், அர்பன் பிரான்ச்சஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், மெட்ரோ பிரான்ச்சஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஸ்டைபண்ட் கொடுக்குறாங்க. ஸ்டைஃபன் மாதிரி கொடுக்குறாங்க உங்களுக்கு மந்த்லி.
அதே மாதிரி இதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுக்குறாங்க. ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து இப்போ டென் இயர்ஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்து widows, divorce women, legally legally separated womens இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கொடுக்குறாங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல், இடபிள்யூஎஸ் இதுக்கெல்லாம் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸும், ஓபிசி இவங்களுக்கெல்லாம் தேர்ட்டி எயிட் இயர்ஸும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஃபார்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸும் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் உண்டு எக்ஸாமினேஷனுக்கு. பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு four hundred, S C S T K women கேண்டிடேட்டுக்கு six hundred, all other கேண்டிடேட்டுக்கு eight hundred சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி இருக்கும் இது இல்லாமல். How to அப்ளைங்கிற இடத்துல இது என் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து எக்ஸாமினேஷன், அப்புறம் வந்து இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். அந்த ஃபைனல் ரிசல்ட் வந்து W W W dot Central Bank of India dot dot co dot in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல ஒர்க் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அதிலே கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டேட்டுக்கு அந்தந்த எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்தந்த இடத்துல இத்தனை வேகன்சின்னு கூட கொடுத்துட்டாங்க. எல்லாமே நூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி டோட்டலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்ளை பண்ணிட்டு இந்த இடத்துல தான் ஒர்க் இருக்கும் நம்ம நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.